யங்ஸ்டர்ஸ் தெரியாது அந்த யங்ஸ்டர்ஸ் ரீச் பண்ண நினைச்சது நம்ம நேரத்தில் அந்த படம் எடுத்துட்டோம் அதே மாதிரி கண்ணப்பன் நாயர் கதை காலஹஸ்தி ஈஸ்வரர் இருக்கு எல்லாரும் ஒரே லைன்ல கதை சொல்லிடலாம் வலது கண்ணில் வந்து ரத்தம் வந்தது உடனே கண்ணப்படி வச்சாரு அப்புறம் இடது கண்ணிலையும் வந்துருச்சு திருப்பி அது இன்னொரு காலம் வந்து கட்டவரில் அங்கே வச்சு இடம் தெரியாமல் போயிடக்கூடாதுன்னு வச்சு பண்ணாரு அப்படின்னு அது ஒன் லைன் ஸ்டோரி பட் விஷ்ணு ஒரு கோணத்துல பிஃபோர் பிகமிங் கண்ணப்பா வாட் வாஸ் கண்ணப்பா தின்னா என்னவாக இருந்தார் ஒரு வேனராக இருந்தவர் எப்படி வந்து மாறி சிவபத்திரான கதை அது ஒரு சின்ன லைனாக இருந்தால் கூட ஒரு ஒரு ஸ்டோரி ஒரு இமேஜினரி ஸ்டோரி பேக் ஸ்டோரின்னு சொல்கிறோம் அது வந்து விஷ்ணுவோட கோணத்தை அப்போனால விஷ்ணு வந்து ஆட்னலியாக வந்து இது பண்ணலை இஸ் டு ரிசர்ச் பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டது இங்கெல்லாம் வந்து கண்ணப்பரை பற்றி பேசி கண்ணப்பா பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு மிகப்பெரிய எஃபர்ட்டோடு எடுத்திருக்காரு அந்த எஃபர்ட்டுக்கு நிச்சயமாக வெற்றி வரணும்னு நினைக்கிறோன்னா அந்த உழைப்புக்கு வெற்றி வருவதற்கு உங்களுடைய அன்பு ஆதரவு இந்த திரைப்படத்துக்கு வேணும் அது மட்டும் இல்லாமல் இங்க சவுத்ல இருக்கிற காலஹஸ்தியை சேர்ந்த இந்த கண்ணப்ப நாயனரை பற்றி நம்ம அகில இந்தியாவுக்கு தெரியணும்னா இந்த கதை நிச்சயமா போய் சேரணும் இரண்டாவது பக்தி மூணு மணிக்கு மேல வேற ஒரு இதுக்கு வந்துட்டாங்க நினைக்கிறேன் இந்த பக்தியை பத்தி சொல்லியிருக்காங்க எவ்வளவு பேருக்கு பக்தி இருக்குன்றது இன்னைக்கு இந்த பக்தியை வந்து எல்லாரும் வந்து ஜோசியர் ஜோசியரில் போனால் தெரியும் போன உங்களுக்கு அம்மா டைம் இப்போ சரியில்லைன்னு சொல்லிடுவோம் ஏன்னா நீங்கள் அத்தப்பா போய் பார்ப்போம் போய் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னால் அடிக்கடி கோயில் ஒரு தினமும் போய் கோயில் போகிறதோ தினமும் சாமி போகிறதோ இல்லாமல் இருக்கலாம் ஆனால் ஒரு துன்பமான நிலையோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ பிரச்சனையாக இருக்கும் நிச்சயமாக கோயில் போவோம் ஒரு ஜோசியர் போய் பாரு என்னங்க என்ன சொல்லுறது கட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க அதெல்லாம் போய் வந்து ஒரு இறை இறைவன் இருக்கிறான் என்பதை மேலும் மேலும் சொல்லி அந்த ஒரு சிவபக்தி அப்படின்னு சொல்லும் போது பக்தியை பற்றி ரொம்ப அழகாக இருக்கு ஜென்ரேஷனுக்கு இருக்கும்போது கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் நம் வழக்கப்படி அது வந்து கடவுளை வந்து நம்ம துதித்து வணங்கி நம்ம செயல்பட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லுகின்ற கடமையா இருக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா இப்ப காலத்தின் ஓட்டத்தில் பொருளாதார அடிப்பில் உயரும் போது நான் சொன்னேன் இப்போ ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் கூட காந்தி யாருன்னு கேட்டாலும் கேட்டுருவாங்க ஏன்னா நவ் தேர் சோ பிஸி மேக்கிங் மணி எக்கனாமிக் க்ரோத் தேர் க்ரோத் இன் லைஃப் அவங்கள சொல்லி குற்றம் இல்லை எல்லாத்தையும் இதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன வசதி எதை தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிளாக இது வந்து இந்த மாதிரி கலை உலகத்தில் இருக்கும் போது கலை மூலமாக ஒரு சினிமா மூலமாக இப்போ வந்து உதாரண சக்தி சொன்ன மாதிரி ஒன்னியின் செல்வன் எல்லாரும் பார்க்கணும் இந்த வந்து பிரம்மாண்டமாக திரையில சொல்லும் போது அந்த கதையை போய் பார்க்கின்ற ஆர்வத்தை தூண்டும் போது அதை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார் இந்த மாதிரி கண்ணப்ப நாயனாரை பற்றி இந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு ஓஹோ இப்படி ஒரு பக்திமான் இருந்திருக்காரா சிவபக்தவன் அப்படின்னு தெரியற அளவுக்கு இந்த படம் இருக்கும் ஆனால் பக்தி என்பது அவர் அவர்கள் மனதிலே தோன்றுகின்றதுதான் அந்த பக்தி பரவசோடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு படமாக இது அமையும் சொல்லி இந்த படத்தை அவங்களுடைய ஆதரவோடு மக்கள் ஆதரவோடு இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறங்க வேண்டிக் கொள்கின்றேன் அதே சமயத்தில் ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்த்தாலும் உங்களோட வியூ உங்கள் மனசில் வச்சுக்கோங்க நீங்கள் தேட்டரு உள்ளே உட்காந்துக்கிட்டு மொபைலில் மச்சா உள்ள வந்துராதுரா படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறனால என்ன ஆயிடுச்சனா உங்கள் வியூ மேபி டிஃப்ரெண்ட் இங்கே இருக்க சில ஆடியன்ஸ் வந்து பிரபாஸர்கான் படம் பார்க்க வந்திருக்கலாம் சில பேர் மோகன் பாபு இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம் ஸோ உங்கள் வியூவில் இந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையே அவங்கவுங்க போய் தேர்தவங்க போய் ரிலீஸா எந்த படமா இருந்தாலும் அவங்க வியூக்கு விட்டுட்டீங்கன்னா இந்த திரையுலகம் சிறப்பாக கொண்டு கூறி வருகை தந்தும் அனைவருக்கு மீண்டும் ஒரு நன்றி கூறி இதற்கான திரைப்படம் சிறப்பாக வருவதற்கு அந்த தயாரிப்பாளர் மோகன் பாபு விஷ்ணு இதில் உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்றேன் எடிட்டர் ஆந்திரி பத்தி சொல்லி ஆகணும் வெரி டெடிக்கேட்டட் கோர்கர் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இந்த படத்தை எவ்வளவு உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரிஞ்சான அது பெரிய படம் அதை வந்து டூ பிரிங் இட் டு அவரே சொன்னார் லென்த்து மாதிரி தெரியும் நான் இருக்காதுன்னு அவரே சொல்கிறாரு ஆறு படத்தை எடிட் படிக்கிறாங்க நான் எங்க இருக்கேன்னு தெரில அது இல்லாட்டியே எடுத்துருந்தேன் ஆந்தனி வீட்டில் நான் நிச்சயமாக சென்று அவருடன் காபி சாப்பிட்டு வரேன் வேற அதனால நல்ல ஒரு படத்தை இந்த முயற்சி கடுமையான முயற்சி அந்த முயற்சிக்கு படம் எடுத்திருக்கோன்னு சொல்லலாம் அந்த முயற்சி வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்க